குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குருவானவர் கடகத்தில் போய் உச்சமடைய போகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்போது முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு யோகம் தரும். ஏன்னா மேஷத்துக்கு நாலாம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார். இருந்தாலும் மேஷம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஜென்ம சனியும் நடக்கும். ஏழரை சனியில் இப்போது விரய சனி, அதுக்கு அடுத்தது ஜென்ம சனி. அப்போ என்னதான் குரு கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த ஏழரை சனி கண்டிப்பாக தடுப்பார். ஆனால் அவங்களால பெருசாக இந்த குருவுடைய இந்த நாலாம் இடத்து பலன் வந்து பெரிய அளவுக்கு அவங்களால அனுபவிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மிதுன ராசி. இப்போ மிதுன ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்துலயே உச்சமடைய போகிறார். தனக்காரகன் சொல்லக்கூடிய குருவே ரெண்டாம் இடத்துல உச்சமடைகிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நன்மை. ஏன்னா அவங்களுக்கு பொருளாதார மேன்மை கிடைக்க சான்ஸ் இருக்குது. பேச்சில் நல்ல வெற்றி கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் வந்து பேசி பிழைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உயர்வு கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக ஒரு வக்கீல் வந்து ஜட்ஜாகக்கூடிய ஒரு நிலைமையோ, ஒரு சாதாரண ஒருத்தருக்கு நல்ல பிரபலமான வக்கீலாக மாறுறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கும். ஸ்கூலில் கூட பார்த்தோன்னா ஒரு சாதாரண ஆசிரியர் வந்து ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதுபோல் உபன்யாசகர், பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அவங்க பேச்சினாலேயே அவங்க பல இடங்களுக்கு சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். நிறைய இடத்துல போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். குறிப்பாக சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்படி மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். கடகத்துக்கு பார்த்தோன்னா ஜென்ம குரு, அவங்களுக்கு நன்மை இந்த குரு கொடுத்தாலுமே இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இப்போ யாரெல்லாம் வந்து தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வெ வெளிநாடோ வெளி மாநிலமோ போகிறாங்களோ அவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தர சான்ஸ் இருக்குது. ஏழாம் இடத்தை குரு உச்சமாக பார்க்கறதுனால திருமண வா வாழ்க்கை அமையக்கூடிய சூழலும், பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகம்லாம் இருக்கும். சில பேருக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, இப்படி இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்கு இது ஒன்பதாம் இடத்துல குரு உச்சம். அப்போ அவங்களுக்கு அதிர்ஷ்டத்து மூலிமா நல்ல லா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஒரு சிலருக்கு லாட்ரி டிக்கெட்டில், பங்கு சந்தையிலலாம் லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதே போல் தன்னுடைய மூதாதையர் வழி சொத்துக்கள் கிடைக்க சான்ஸ் இருக்கும். இப்போ எதுவும் கோர்ட்டில் கேஸ்லாம் பெண்டிங் இருந்தால் அது இவங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு சான்ஸ் இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாக ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கன்னிராசி. இப்போ கன்னிராசிக்கு லாபத்தில் குரு உச்சம் அடைகிறார். கன்னிக்கு நாலு மற்றும் ஏழுக்கு அதிபதி லாபத்தில் உச்சம் அடைகிறதால ஒரு சிலருக்கு தாயார் வழி சொந்தங்களோடையோ தன்னுடைய மனைவி மூலமாகவோ, இல்லை கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், தன்னுடைய ஆப்போனண்ட் மூலமாக இவங்களுக்கு லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. பிஸ்னஸில் ஒரு சிலருக்கு நல்ல லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. வெளிநாடு தொடர்புள்ள பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு யோகம் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல லாபம் இருக்கும். அதுபோல் குரு அப்படின்னு சொன்னாலே தங்கத்தையும் குறிக்கிறது. அப்போ குறிப்பாக இவங்களுக்கு தங்கம் வாங்கி விற்று லாபம் பார்க்கக்கூடிய சூழலும் இந்த காலகட்டத்தில் அமையும். கன்னிராசிக்கு மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு மறுமணம் வாழ்க்கை அமைய சான்ஸ் எல்லாம் இருக்கும். இப்படி குருவுடைய இந்த உச்ச பலன் இவங்களுக்கு நல்ல சிறப்பான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கடுத்தது பார்த்தா மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உச்சமடைஞ்சு மகரத்தை பார்க்கறதுனால உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். இந்த ராசியிலும் தன்னுடைய ஆப்பனண்ட்டால் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக நண்பர்களால் ஆதாயமும், இந்த ராசியில் இருக்கக்கூடிய கணவர் தன்னோட மனைவியாலோ ஒரு மனைவி தன்னுடைய கணவனாலோ ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகம்லாம் இந்த ராசியினருக்கு ஓரளவுக்கு நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கும் பார்த்தோன்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறது, ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இப்படி இதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதுபோல் இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், அதுபோல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரும். குறிப்பாக இந்த காமெடி ஆக்டர்ஸ் இவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடைசியாக பார்த்தா மீனம். மீனத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சாலுமே அவங்களுக்கும் ஏழரை சனியில் இருக்காங்க. பிள்ளைகளால் ஆதாயம், குழந்தை பாக்கியம் கிடைச்சா கூட இவங்களால இந்த யோகத்தை பெருசாக உணர முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஏழரை சனியுடைய பிடியில் இருக்காங்க. இப்போ அடுத்த சனியானவர் ஜென்மத்திலேருந்து பாத சனியாக போனாலுமே ஏழரை சனியுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ பெரிய அளவுக்கு லாபம்லாம் பார்க்க முடியாது. இருந்தாலும் மற்ற ராசினர்களை கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த சனியோடைய பிரச்சனையிலேருந்து இந்த குருவுடைய சஞ்சாரம் ஓரளவுக்கு அவங்களுக்கு நிம்மதியும் ஆறுதலும் தரும். ஏன்னா ராசிக்கு அதிபதியே ஐந்தாம் இடத்துல உச்சமடைகிறது, தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை ராசியை பார்க்கறது. அப்போது இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முதியவர்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா உங்களுடைய வியாதிக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். இப்படி வரக்கூடிய ஆண்டு குரு உச்சமடையக்கூடிய இந்த கடகராசி மூலமாக இந்த ராசிகளுக்கெல்லாம் நல்ல லாபமும் நல்ல யோகமும் இருக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நான் இன்னும் விரைவில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி இருக்குங்கிற வீடியோ போட போகிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி.